அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எம்ஏ அரபிக் ஃபஸ்ட் செமஸ்டர் அதில் கவாயித் என்ற கிராமர் ஒன் பரீட்சையினுடைய அந்த பேப்பர் வரிசையில் பேப்பர் டூ, அதாவது இரண்டாவது பரீட்சையாக இது நடைபெறும். மேலும் இந்த பாட சிலபஸ் எம்ஏ அரபிக் கவாயித் இந்த கிராமர் பாட syllabus Maulana Azad National Urdu University Hyderabad இந்த யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ஒரு பாட சிலபஸாக இந்த கவாயித் கிராமர் என்ற இந்த கிதாப் உள்ளது. இது ஒரு முதாலா முதாக்கரா சம்பந்தமான ஒரு பகுதிதான். மேலும் பரீட்சைக்கு தயாராகுவதற்காக வேண்டி மட்டும் இந்த கிதாபிலிருந்து, இந்த கவாயித் என்ற இந்த தொகுப்பு நூலிலிருந்து உங்களுக்கு சில செய்திகள் தமிழ் வழியாக தரப்படும். இதனை நமது ஜாமியத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா, அதாவது ரகீப் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக இந்த பதிவுகள் வெளியிடப்படுகிறது நம் சமூக மக்களுக்காக வேண்டி, குறிப்பாக ஆலிம் சமூகத்திற்காக வேண்டி. எனவே Maulana Azad National Urdu University Hyderabad இதற்கும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இருந்தாலும் பலர்களினுடைய எதிர்பார்ப்பு இந்த கிதாபு உருதுவில் இருப்பதன் காரணமாக அதனை தமிழ்படுத்தி தந்தால், மேலும் அரபியில் அது சம்பந்தமாக உள்ள சில குறிப்புகளை தருகின்ற பொழுது பரீட்சைக்கு அது இலகுவாகும் என்ற எதிர்பார்ப்புகள் இருப்பதன் காரணமாக நமது ரகீப் கல்வி அறக்கட்டளை சமுதாய நலன் கொண்டு பொறுப்பேற்று அந்த தேவையை பூர்த்தி செய்ய முன்வந்துள்ளது. எனவே இதை முதாலா முதாக்கரா என்ற அடிப்படையில் மட்டும் நாம் பார்ப்போம். அப்படியே ஒரு கிதாபினுடைய நேரடி மொழிபெயர்ப்பு என்பதாகவோ அல்லது நேரடியான ஒரு பாட விளக்கம் என்பதாகவோ நாம் பார்க்க வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த கிதாபில் உள்ள அந்த உருது விஷயங்கள் படித்து தரக்கு இது இது சம்பந்தமாக உங்களோடு நான் முதாலா செய்கிற எனக்கும் அந்த அளவுக்கு உருது வார்த்தைகள் அவ்வளவு படிக்கிறதுக்கான புலமை இல்லை. இருந்தாலும் அதில் என்ன விஷயங்கள் சொல்லப்படுது என்பதை இன்ஷா இன்ஷா அல்லாஹ் மேலோட்டமாக நாம் தெரிந்து கொள்வோம். பிறகு அது சம்பந்தமாக அரபு கிதாபுகள்ல இருந்து நம்ம தேவையான செய்திகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஓரளவு அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே இன்ஷா அல்லாஹ் உலமாக்களாகிய நாம் அதை அரபியில் மாற்றுவதற்கு நம்மால் முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக உள்ள இந்த குறிப்புகளை நாம் தொடர்ந்து தெரி தெரிந்து கொள்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு இதனுடைய காரியங்களை லேசாக்கி தருவானாக. மேலும் சமூக மக்கள் அனைவருக்கும் இதனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பயனுள்ள ஒரு கல்வியாக ஆக்கி தருவானாக என்று அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிய வண்ணம் இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது கவாயித் ஒன்று கிராமர் இது சம்பந்தமாக சில தகவல்களை நாம் தெரிந்து வரலாம். வாரு. இது ஒரு கோடு நம்பர். இதுதான் நமக்கு யூனிவர்சிட்டியில இருந்து கொடுத்திருக்கக்கூடிய புத்தகம். அதனுடைய பிடிஎஃப் தான் இங்கே உங்களுக்கு முன்னிலையில் ஷேர் செய்யப்பட்டிருக்குது. கவாயிது ஒன்று கிராமர் ஒன்று, அதாவது இலக்கண சட்டங்கள், எம்ஏ அராபி செமஸ்டர் ஒன்று, பர்ச்சா துவம் அப்படின்னா அதாவது இரண்டாவது பரீட்சை என்பது அதனுடைய அர்த்தம். அலாமத்தே ஃபாசிலாத்தி தாலீம் இது எல்லாமே தொகுத்தது, இந்த நூலை வடிவமைத்தது, இது எல்லாமே இவங்களுடைய பொறுப்பு தான். Maulana Azad National Urdu University Hyderabad. நம்ம வந்து எம்ஏ அரபிக் அப்ளை பண்ணதுனால அதை படிக்கிறதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்கிறோம், இந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணி இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு முதாலா முதாக்கரா செய்து கொள்கிறோம். இது முதாலா முதாக்கரா தான். இது வந்து நேரடியான ஒரு மொழிபெயர்ப்பு கொண்ட பாடம் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டாம். அதே போல் இங்கே வந்து இப்போ நம்ம இந்த பிடிஎஃப் படிக்கிறோம்ல, அதை பற்றி அதை யாரெல்லாம் தொகுத்து இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தொகுப்பு ஆசிரியர்களுடைய விவரங்கள் இங்கே தரப்பட்டிருக்குது. இகாஇ நம்பர் அப்படின்னா அலகு, யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இகாஇ நம்பர் ஒன்றுல இருந்து மூன்று வரை இந்த ஆசிரியர் அவர்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதனை தொகுத்திருக்கிறாங்க. அப்புறம் நாலுல இருந்து ஏழு வரை இந்த ஆசிரியர் இவங்க தொகுத்துருக்குறாங்க. இப்படியே உங்களுக்கு அலகு பதினா பதினாறு, இகாயி நம்பர் பதினாறு, அதாவது யூனிட் யூனிட் பதினாறு, இதை வந்து இவங்க தொகுத்துருக்குறாங்க. இது முதீரான் அப்படின்னு சொல்லி தனியாக போட்டு இவங்க இவங்களுடைய இவங்க அதுக்கு மேல் பார்வையாளர்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த விவரங்கள் இங்கே தரப்பட்டிருக்கு. இங்கே ஃபிஹரஸ்த், அதாவது ஒரு கிதாபை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த கிதாபில் உள்ள விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அந்த பொருளடக்கத்தில் நம்ம மேலோட்டமாக பார்த்தால் நமக்கு தெரிஞ்சிரும். அதனால் இங்கே வந்து ஃபிஹரஸ்தை முதல்ல நம்ம பார்வையிட்டு கொள்ளலாம். சஃபஹா ஆறுல இருந்து எட்டு வரை உங்களுக்கு சில, அதாவது நூல் குறித்த சில அறிவுரைகள், இதே மாதிரி உள்ள விஷயங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. கிதாப் கா தஆருஃப் எட்டாவது பக்கத்தில் அது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இதை வந்து நாலு பிளாக்காக பிரிச்சிருக்கிறாங்க. பிளாக் அப்படின்னு சொன்னோன்னா தொகுப்பு, அதாவது நமக்கு இந்த பிடிஎஃப் இது வந்து ஒரு கிதாப் என்பதாக அநேகமாக இது யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே காலேஜில் இருந்து என்ன செய்யப்பட்டிருக்குது உங்களுக்கு அந்த குறிப்பாக முதல் செமஸ்டர் நாலு கிதாபுகள் உங்களுக்கு அனு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு கிதாபு தான் என்னது, இந்த கிராமர் கவாயித் ஒன்று என்பது. இந்த கவாயித் ஒன்று என்ற இந்த கிதாபே உங்களுக்கு அதில் நாலு பிளாக் இருக்குது. நாலு பிளாக் அப்படின்னு சொன்னோன்னா நாலு தொகுதி, நாலு தொகுப்பு. இது வந்து முதல் பிளாக், இது ரெண்டாவது பிளாக், அப்படியே வாங்க, இது வந்து மூன்றாவது பிளாக், இது வந்து நான்காவது பிளாக். நாலு பிளாக், அதாவது நாலு தொகுப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு தொகுப்பின் கீழே ஒவ்வொரு அலகு வரும். அலகு அப்படின்னு சொன்னால் இக்காயி அப்படின்னு அவங்க உருதுல போட்டிருப்பாங்க. அதற்கு இங்கிலீஷில் சொல்கிறாங்க யூனிட், தமிழில் வந்து அலகு அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணமாக பிளாக் ஒன்றை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா யராப் அவர் பினா, யராபு பினாவை பற்றி மட்டுமே அதில் பேசுவாங்க. அதில் எத்தனை அலகு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா மூணு அலகு இருக்குது. இப்போ அலகு ஒன்று இக்காயி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா கலிமாக்கி தாரீஃப் அவர் உஸ்கே அக்ஸாம், கலிமாவை பற்றி உள்ள விளக்கம், இன்னும் அதனுடைய பங்குகள். இது எல்லாம் நம்ம வந்து நஹுடைய பாடங்களில் படித்தது தான். என்ன உருதுல அந்த மொழி இருக்கிறதுனால, வார்த்தைகள் உருதுல இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் ரெண்டாவது பிளாக்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா முஅரபு மபனி தாரீஃப் தக்சீம், முஅரபு மபனியினுடைய விளக்கம் இன்னும் அதனுடைய பங்குகள். அதே போல் மூன்றாவது அலகுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா யராப தக்தீரி யராபுல் முல்ஹகாத் வல் ஜுமல், இப்படி ஒரு தலைப்பில் வந்து என்ன செய்கிறாங்க, சில விஷயங்கள் கொடுக்குறாங்க. இப்போ இது பாருங்க, உங்களுக்கு பதினொன்றாவது பக்கத்தில் தொடங்குது, ஆனால் முடிகிறது பாருங்க அறுபத்தி ஏழாவது பக்கம். அப்போ அறுபத்தி ஆறாவது பக்கத்தில் முடியும். ரெண்டாவது பிளாக் வந்து அறுபத்தி ஆறா ஏழாவது பக்கத்தில் தொடங்குது. இப்போ நம்ம எல்லா இதையும் நம்ம படிச்சுட்டு போக முடியாது. ஓரளவு மேலோட்டமாக உருதுவில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு அரபுல இருந்து நம்ம தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றும் இல்லை, பெரும்பாலும் ஹிதாயத்து நஹூல இருந்து நம்ம இந்த செய்திகளை எடுத்துக்கொண்டாலே இந்த கிதாபில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். மற்ற மற்ற கிதாபுகள் உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு அந்த மேற்கோள் காட்டுறாங்க, என்னென்ன கிதாபுல இருந்து இந்த செய்திகள் எல்லாம் தொகுக்கப்பட்டது பட்டது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டினாலும் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஹிதாயத்துன் நஹுவை மட்டுமே அடிப்படையாக வைத்துக்கொள்வோம். பெரும்பாலும் உங்களுக்கு நஹுவுடைய சட்டங்கள் எல்லாம் அதிலே வந்துடும். இல்லைன்னா நம்ம வேற ஏதாவது கிதாபுகள் தேவைப்பட்டால் இங்கே சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நம்ம அதில் இருந்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, கலிமாவுடைய விளக்கங்கள் இதெல்லாம் முஅரபு மப்னி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யாராப தக்தீரி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹிதாயத்து நஹுலே நிறைய சொல்லுவாங்க. சுருக்கமாக இருக்கும் அது, நமக்கு அது போதுமானது. அதாவது ஓரளவு விஷயங்கள் நமக்கு எழுதுறதுக்கு கிடைக்கணும், அதுக்கு தான். அப்புறம் பாருங்க, ரெண்டாவது பிளாக்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா அஸ்மா அவர் அஃப் ஆல், இஸ்முகளை பற்றியும் ஃபேல்களை பற்றியுமே அதில் பேசுகிறாங்க. அப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு எத்தனை அலகு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அலகு இதில் வச்சுருக்கிறாங்க ஒவ்வொரு தலைப்பு. இன்ஷால்லா அந்தந்த இடங்கள் வரும்பொழுது நம்ம அதை பார்த்து கொள்ளலாம். அதே போல் மூணாவது பிளாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மர்ஃபுஆத், ஒன்லி மர்ஃபுஆத் பற்றி மட்டுமே பேசுகிறாங்க. இதில் ஒரு ஐந்து அலகு. அப்புறம் நாலாவது பிளாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முத்தஃபர்ரி கவாயித், பொதுவாக பலதரப்பட்ட கவாயிது சட்டங்கள் அப்படின்னு சொல்லி அதில் என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாலு அலகு இதில் இருக்குது. இறுதியாக இந்த தொகுப்பு நூலுடைய இறுதியில் வந்து மாடல் பேப்பர் மாடல் பேப்பர் பராயே இம்திஹான், இம்திஹானுக்காக வேண்டி ஒரு மாடல் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் நமக்கு தந்திருக்கிறாங்க. இது அல்லாமல் இன்னொரு சிறப்பம்சம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு அந்த பிளாக் ரீதியாக நம்ம போகும் பொழுது அதுவே அதுலேயே நமக்கு தெரியும் ஒவ்வொரு பிளாக்ல எப்படி அது தொகுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. பிளாக் பிளாக் ஒன் வந்து என்ன அப்படின்னா யாராப் அவர் பினா, யாராபு பினாவை பற்றி ஒரு பொது தலைப்பாக இட்டு அதன் அதன் கீழே வந்து மூன்று அலகு கொண்டு வராங்க. அதில் மொத அலகு என்ன அப்படின்னு சொன்னோன்னா கலிமா கி தாரீஃப் அவர் உஸ்கே அக்ஸாம், கலிமாவுடைய விளக்கம் மற்றும் அதனுடைய பங்குகள் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இப்போ இதில் பாருங்க, எத்தனை இந்த இதை பொது தலைப்பாக வைத்து அதன் கீழே எத்தனை வகையான தலைப்புகள் கொண்டு வராங்க பாருங்க. அதை முதல்ல நம்ம தெரிந்து கொள்வோம்.
இந்த அலகின் கீழே எத்தனை பிரிவுகள் இருக்குது. மக்சத் முதல்ல வந்து ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு போட்டு மக்சத் அப்படின்னு ஒன்று போடுறாங்க. அதாவது இந்த தலைப்பின் கீழே நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து ஒன் பாயிண்ட் டூவில் வந்து தம்ஹீத் ஒரு முன்னுரை கொடுக்குறாங்க. அப்புறம் ஒன் பாயிண்ட் த்ரீ கலிமா அவுர் உஸ்கி தாரீஃப், கலிமா இன்னும் அதனுடைய விளக்கம். ஒன் பாயிண்ட் ஃபோரில் வந்து மஆனிய கலிமா, அதாவது கலிமாவுடைய அர்த்தங்கள். அப்புறம் வாங்க, இப்போ இதில் இருந்து சில விஷயங்கள் பிரியுது. லுகவி மானா, குர்ஆனி மானா, உர்ஃபி மானா, இஸ்திலாஹி மானா, இப்படி எல்லாமே இந்த கலிமா சம்பந்தமாக லுகத்தில் என்ன அர்த்தம், குர்ஆனில் என்ன அர்த்தம் வருது, உர்ஃபுல என்ன அர்த்தம், இஸ்திலாஹில் என்ன அர்த்தம் இப்படின்னு சொல்லி தனியாக என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசீஹ் மசீத், அதாவது இன்னும் கூடுதல் அதிகமான விளக்கங்கள் இங்கே தராங்க. அதே போல் முஸ்தகாத்தே கலிமா, கலிமாவுடைய முஸ்தகாத்துகள் என்ன, கலிமாக்கே அக்சாம், கலிமாவுடைய பங்குகள் என்ன, இஸ்மோ, ஃபஅலு, ஹர்ஃபு, இதெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், நஹுல படித்த விஷயங்கள் தான். அப்புறம் பாருங்க, அக்சாமே கலிமாக்கே அலாமத்தே, கலிமாவுடைய அந்த பங்குகளுடைய அடையாளங்கள் என்னென்ன, அலாமத்தை இஸ்மு, இஸ்முடைய அடையாளங்கள் என்ன, ஹர்ஃபே ஜர் யா இசாஃபத் கே ஜரிய மஜ்ரூர் ஹோனா, ஜர்ருடைய அந்த எழுத்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் இலாஃபத்தின் மூலமாக எப்படி அது மஜ்ரூராக ஆகுது, அதை பற்றி ஒரு தலைப்பு இதன் கீழே கொண்டு வராங்க. அலிஃப் லாம் கா தஹல் ஹோனா, தாஹில் ஹோனா, அலிஃப்லாம் உடைய அலிஃப்லாம் இஸ்முல வந்து நுழையிறது எப்படி, ஹர்ஃப நிதா கா தாஹில் ஹோனா, இஸ்முல வந்து ஹர்ஃப நிதா வந்தா எப்படி, இப்படி சில தலைப்புகள் இதில் கொண்டு வராங்க. மேலும் தொடர்ந்து முஸ்னது இலைஹி ஹோனா, முஸ்னது இலைஹியை பற்றி விளக்கங்கள் தராங்க. தன்வீன் கா லாஹிக் ஹோனா, தன்வீனை பற்றி உள்ள விளக்கங்கள். அப்புறம் அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன அலாமத்தே ஃபஅல், ஃபஅலுடைய அடையாளங்கள். தாயே ஃபாயில் கா முத்தசில் ஹோனா, ஃபாயிலுடைய தா அது சேர்ந்து வர்றது எப்படி, தாயே தானீஸ் கா முத்தசில் ஹோனா, அதை போல தாவு தானீஸ் முஅன்னஸுடைய தா அது சேர்ந்து வருவது எப்படி, யாய முகாத்தபா கா முத்தசில் ஹோனா, அதே போல ஃபேலோடு முகாத்தபுடைய யா சேர்ந்து வரும் பொழுது எப்படி, நூனத்த அகீது கா முத்தசில் ஹோனா, அதே போல தக்கீதுடைய நூன், இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டதுதான். இறுதியாக இக்திசாபி நத்தாயிஜ் அப்படின்னு சொல்லி அதாவது மொத்த சாராம்சங்களை அங்கே கொண்டு வருவாங்க. நமூனே கே இம்திஹானி சவாலாத், முதல் அலகுலேயே இறுதியாக என்ன செய்கிறாங்க, ஒரு முன்மாதிரியான கேள்வி கேள்விகளை வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு கொஸ்டின் மாதிரி கொடுக்குறாங்க. இறுதியாக பாருங்க, முதாலா கேலியே முஆவின் கிதாபே, உங்களுக்கு இது உருதுல இருக்குது, அதனால நமக்கு இது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் என்ன செய்யலாம், சில கிதாபுகள் அரபு கிதாபுகளும் இருக்குது, அது அதில் தரப்பட்டிருக்குது, அந்த கிதாபுகளை எடுத்தும் பார்க்கலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா அது எல்லாமே ஒரு பொதுவான கிதாபாக இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட தலைப்பில் போய் நம்ம முத்தாலா செய்கிறது கஷ்டம். அதனால நம்ம இங்கே வந்து உருதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் கேட்டுட்டு முடிஞ்ச அளவு ஹிதாயத்து நகுல இருந்து தேவையான செய்திகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கூடுதல் தகவலுக்கு வேண்டுமானால் இன்ஷா அல்லாஹ் மற்ற மற்ற கிதாபுகளில் இருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு பாடங்களையும் ஒவ்வொரு யூனிட் இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை முடித்த பிறகு அதிலேயே உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு முன்மாதிரியான சவாலாத்து முன் வைக்கிறாங்க. அப்போ அதில் இருந்து கேள்விகளை படித்து அதற்கு தேவையான பதில்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவு இன்ஷா அல்லாஹ் நம்ம இம்திஹானுக்கு தயாராக முடியும். அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானாக. இந்த காரியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இலகுவாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.